Annapurna agri space என்ற முழுமையான வேளாண் செய்தித்துறைக்கு வரவேற்கிறோம். இன்று இந்த காணொளியில் மண் பரிசோதனையை எவ்வாறு தேர்வு செய்வது என்பது குறித்து கற்றுக்கொள்வோம். மூன்று வழிகளில் மண் மாதிரி எடுக்க வேண்டும். நாம் வளர்க்க விரும்பும் பயிரை பொறுத்து மண் மாதிரிகளை எடுக்க வேண்டும். பொதுவாக காய்கறிகளை பயிர்களையும் நடும்போது அவற்றின் வேரமைப்பு மிகவும் ஆழமாக செல்லாது. மதிப்பீடு ஆறு முதல் எட்டு அங்குலம் வரை மட்டுமே செல்லும். மிளகாய், தக்காளி போன்ற பயிர்களை பயிரிடும் விவசாயிகளுக்கு எட்டு போன்ற பயிர்களை பயிரிடுபவர்களுக்கும் பதினாறு அங்குலம் ஆழம் வரை மண் மாதிரிகளை எடுக்கலாம். முசாம்பி மற்றும் மா போன்ற தோட்டப் பயிர்களை தோராயமாக நான்கு படிகளில் எடுக்க வேண்டும். இதன் மூலம் அறுவடை செய்ய விரும்பும் பயிர்களுக்கு ஏற்ப மூன்று வகையான மண் மாதிரிகளை எடுக்க வேண்டும். எங்கள் நிலத்தில் மண் மாதிரிகளை எடுக்கும்போது வயலின் நடுப்பகுதியில்தான் மண் எடுக்க வேண்டும். அதன் பிறகு வயலில் நான்கு மூலைகள் உட்பட ஐந்து இடங்களில் அல்லது அணையின் உள்ளே சுமார் இரண்டு மீட்டர் பகுதியிலோ மண் மாதிரிகளை எடுக்க வேண்டும். அல்லது ஐந்து மாதிரிகளை நன்றாக கலந்து கலவையை உருவாக்கி இருநூறு கிராம் மண்ணை, அதாவது ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து ஆய்வகத்திற்கு எடுத்து செல்லுங்கள். தரையிலிருந்து மண் மாதிரி எடுப்பது எப்படி என்பதை நான் உங்களுக்கு காட்டுவேன். இதேபோல விவசாய சகோதரர்கள் தங்கள் மண் மாதிரிகளை வயலிலிருந்து எடுக்கலாம். கடப்பா மாவட்டத்தில் உள்ள பல்கிரி மாவட்டத்தில் ஆர் எம் கிசான் மையம் என்ற பெயரில் மாற்றியமைக்கும் மையம் அமைக்கப்பட்டுள்ளது. பிரதிபா பயோடெக் மையம் எது? அதில் விவசாயி கட்டப்பட்டுள்ளது. இதில் மிக குறைந்த செலவில், அதாவது பராமரிப்பு செலவை மட்டும் எடுத்துக்கொண்டு உங்கள் தண்ணீர் மற்றும் மண் பரிசோதனை செய்யப்படுகிறது. இதனால் என்ன வகையான குறைபாடுகள் உள்ளன, அட்டவணையை காண்பிப்பதன் மூலம் அந்த குறைபாடுகளை பூர்த்தி செய்ய உரங்களை எவ்வாறு கொடுக்க வேண்டும், அந்த குறைபாடுகளை பூர்த்தி செய்ய உரங்களை எவ்வாறு கொடுக்க வேண்டும், உங்கள் மண் மாதிரியுடன் ஆர் எம் கிசான் மையத்திற்கு வர வயலிலிருந்து மண் மாதிரிகளை எடுத்து எப்படி என்பது குறித்த முழுமையான தகவல்களை இந்த வீடியோவில் வழங்கியுள்ளோம். இந்த முறையை கடைபிடிப்பதன் மூலம் விவசாய சகோதரர்கள் தங்கள் மண் மாதிரிகளை ஆர் எம் கிசான் மையத்திற்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நமது வயலில் எங்கு மண் மாதிரிகளை எடுக்க வேண்டுமோ அந்த இடத்தை முறையாக சுத்தம் செய்ய வேண்டும். துடைத்த பிறகு தோண்டுவதற்கு முன் ஒரு அங்குல மேல் மண்ணை அகற்ற வேண்டும். சூரியனின் வெப்பம் மற்றும் மேலே உள்ள ஒரு வளிமண்டல நிலைகளை பெரும்பாலும் பாதிக்கப்படுவதால் ஒரு அங்குலத்திற்கு மேல் உள்ள மண்ணை அகற்ற வேண்டும். அதனால்தான் அந்த மண்ணை அகற்ற வேண்டும். காய்கறி பயிர்களுக்கு நம் நிலம் நன்றாக இருக்கிறதா இல்லையா என்பதை அறிய எட்டு இன்ச் அல்லது இருபது சென்டிமீட்டர் தோண்ட வேண்டும். இந்த குழியில் நாம் கை வசதியாக நகரும் அத்தகைய குழியை தோண்டி உள்ளே உள்ள மண்ணை அகற்ற வேண்டும். குழியை தோண்ட ஒரு மண்வெட்டியை பயன்படுத்தவும். முதலில் நாம் தோண்டிய குழி எட்டு இன்ச் அங்குலத்தில் உள்ளதா இல்லையா என்பதை மண்ணை வெளியே எடுப்பதற்காக எட்டு முழம் குழி தோண்டி நம் வசதியாக உள்ளே செல்லும் வகையில் உள்ளதா என்பதையும் பார்க்க வேண்டும். தோண்டிய பின் உள்ளே உள்ள மண் வெளியே எடுக்கப்படுகிறது. மண் மாதிரிகளை இப்படிதான் எடுக்க வேண்டும். ஒரு குச்சி அல்லது வேறு ஏதேனும் மாதிரி பொருளை எடுத்து குழியை சுற்றி இழுத்து குழிக்குள் மண்ணை போடுங்கள். அந்த மண் நன்கு கலக்கப்பட வேண்டும். இவ்வாறு மூடி மண்ணை மேலிருந்து கீழாக தள்ள வேண்டும். எந்த மண்ணை வெளியே எடுத்தாலும் நன்றாக கலந்து கட்டிகள் ஏற்பட்டால் உடைக்க வேண்டும். கூழாங்கற்களாக இருந்தால் அவற்றை அகற்ற வேண்டும். பெரிய கோட்டைகளை உடைக்க வேண்டும். அனைத்து மண்ணையும் வெளியே எடுத்து ஒரு சாக்கு பையில் ஊற்ற வேண்டும். இந்த சாக்கு மூட்டையில் குழியின் மூலைகளில் இருக்கும் மண்ணை நடுவில் போட்டுள்ளோம். இப்படி வயலில் ஐந்து வெவ்வேறு இடங்களில் மண் எடுக்க வேண்டும். அதாவது வயலின் நடுவில் நான்கு மூலைகளிலும் மண் எடுக்க வேண்டும். அணைக்கு அருகில் இருந்தும் மண் எடுக்கலாம், பார்த்து கொள்ள வேண்டும்.
அணையில் இருந்து ஐந்து மீட்டருக்கு நிலத்திலிருந்து மண் மாதிரிகளை எடுக்க வேண்டும். இப்படி ஐந்து இடங்களில் இருந்து எடுக்கப்பட்ட மண்ணை சாக்கு மூட்டையில் போட்டு ஊட்ட சத்துக்கள் பற்றிய தகவல்களை பெறுவதற்காக செய்யப்படுகின்றன. ஐந்து இடங்களில் எடுக்கப்பட்ட மண்ணில் சில மண் மாதிரிகள் எடுக்கப்படுகிறது. இதோ பாருங்கள், எங்கள் பண்ணையில் ஐந்து இடங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட மண்ணை குவியல் செய்து நன்றாக கலக்கியுள்ளனர். கலக்கும்போது கூழாங்கற்கள் இருந்தால் அவற்றை அகற்ற வேண்டும். பெரிய கட்டிகள் இருந்தாலும்
ఇలా రౌండ్గా చేసుకున్న తర్వాత దీన్ని
அவற்றை உடைத்து நன்றாக அரைக்க வேண்டும். அதன் பிறகு குவியலை பரப்ப வேண்டும்.
నాలుగు భాగాలు చేయాలి.
இப்படி வட்டமாக விரிந்த பின் நான்கு பகுதிகளாக பிரிக்க வேண்டும்.
నాలుగు భాగాలు చేసిన తర్వాత రెండు భాగాల్ని పక్కకు పడేయాలి.
இந்த நான்கு பாகங்களில் இரண்டு பகுதிகளை நீக்க வேண்டும். மீதமுள்ள இரண்டு பகுதிகளின் குவியலை உருவாக்கவும். அதை மீண்டும் வட்டமாக பரப்பி நான்கு பகுதிகளாக பிரித்து பின்னர் இரண்டு பகுதிகளாக எடுக்கவும். ஒரு பையில் எடுத்து செல்ல வேண்டும். ஒரு பையில் இருநூற்றி ஐம்பது கிராம் மண் இருக்கும் போதும். இந்த மண்ணை எச்சரிக்கையுடன் மண் பரிசோதனை கூடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இந்த மண் சூரிய ஒளி அல்லது மழை போன்ற வெளிப்புற காற்றுக்கு செல்ல வேண்டும். இந்த மண் சூரிய ஒளி அல்லது மழை போன்ற வெளிப்புற காற்றுக்கு வெளிப்படுத்தக்கூடாது. மண்ணில் ஈரப்பதம் இருந்தால் நிழலில் உலர்த்தி ஆய்வகத்தில் கொடுக்க வேண்டும். மண் மாதிரிகளை எடுக்க இதுவே சரியான வழியாகும். இங்கு ஆறு அங்குல குழி தோண்டி மாதிரிகளை எடுத்துள்ளோம். அதாவது காய்கறி பயிர்களை நடுவதற்கு நமது நிலம் பொருத்தமானதா இல்லையா என்பதை புரிந்து கொள்ள காட்டப்படுகிறது. வாழை, பப்பாளி அறுவடை செய்ய வேண்டுமானால் இங்கு பதினாறு அங்குல குழி தோண்டப்பட வேண்டும். வாழை அல்லது பப்பாளி அறுவடை செய்ய வேண்டுமானால் இங்கு எட்டு அங்குல குழிக்கு பதிலாக பதினாறு அங்குல குழி தோண்ட வேண்டும். பதினாறு அங்குல குழி தோண்டி மண் மாதிரிகளை எடுக்க வேண்டும். இனி வாழை, பப்பாளி போன்ற பயிர்களுக்கு நம் வயல் பொருத்தமானதா இல்லையா என்பதை அறிய நான் சொன்னது போல் பதினாறு இன்ச் குழி தோண்டி மண் மாதிரிகளை எடுக்க வேண்டும். முன்பு செய்தது போல் குழியின் மூலையில் உள்ள மண்ணை மேலிருந்து கீழாக சமமாக இழுத்து குழிக்குள் மண்ணை அள்ள வேண்டும்.
இவ்வாறு கிடைத்த மண்ணை நன்கு கலந்து வெளியே எடுக்க வேண்டும். அந்த மண்ணில் கூழாங்கற்கள் இருந்தால் பெரிய கட்டிகளை நசுக்கி மண்ணாக மாற்ற வேண்டும். கொஞ்சம் கூட ஈரம் இருந்தால் நிழலில் உலர்த்துவது நல்லது. வயலில் ஐந்து இடங்களில் மண் எடுக்கப்பட்டுள்ளது. அதை நன்றாக கலந்து ஒரு அகற்றி கட்டிகளை அரைக்கவும். அதன் பிறகு அந்த மண்ணை வட்டமாக பரப்ப வேண்டும். அதன் பிறகு மண் நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு நான்கு பகுதியிலிருந்து இரண்டு பகுதிகளாக அகற்ற வேண்டும். பின்னர் மீதமுள்ள இரண்டு பகுதிகளை ஒரு குவியல் செய்து அவற்றை அந்த குவியலை நன்றாக பரப்பி நான்கு பாகங்களையும் மாதிரிகளாக எடுத்து கலக்கப்பட வேண்டும். அந்த குவியலை நன்றாக பரப்பி ஒரு பையில் எடுத்து வைக்கவும். நமது வயல்கள் பப்பாளி, வாழை போன்ற பயிர்களுக்கு ஏற்றதா இல்லையா என்பதை அறிய இதை அறிய மண் மாதிரியை எடுப்பது எப்படி என்று இப்போது பார்த்தோம். முசாம்பி, எலுமிச்சை, மா, சப்போட்டா, சீத்தாப்பழம் போன்ற தோட்டக்கலை பயிர்களை பயிரிடுவதற்கு நமது வயல்கள் ஏற்றதா என்பதை அறிய நமது வயலில் இருந்து ஐந்து இடங்களில் நான்கு படிகள் குழி தோண்டப்பட வேண்டும். அதற்கு பிறகு அதில் நான்கு படிகள் முன் மாதிரியை எடுக்க வேண்டும். உதாரணமாக நாங்கள் எட்டு அங்குலம் மற்றும் பதினாறு அங்குலங்களின் மாதிரிகளை எடுத்துள்ளோம். அதேபோல் நான்கு படிகள் ஆழமாக தோண்டும் போது மாதிரிகளை எடுக்கும் போதும் முதலில் இரண்டு படிகள் மண்ணின் பக்க மூலையிலிருந்து பக்க மூலையில் இருந்து மண்ணை இழுத்து எடுக்க வேண்டும். இந்த முதல் இரண்டு படிநிலைகளை எடுத்து இந்த மண்ணின் கலவையை நாம் செய்ய வேண்டும். இப்படி ஐந்து இடங்களில் இருந்து இரண்டு படிகள் வரை மண் எடுக்க வேண்டும். அந்த மண்ணை குவியல் செய்து பரப்பி அப்படியே பரப்பி நான்கு பாகமாக பிரித்து அதிலிருந்து இரண்டு பாகங்களை எடுத்து மீதமுள்ள இரண்டு பாகங்களை மீண்டும் பரப்பி அந்த குவியலை விரித்து அதிலிருந்து மீண்டும் இரண்டு பாகங்களை எடுத்துக்கொள்ளவும். இதனால் முதல் இரண்டு படியாக மண் எடுத்து மாதிரியை தயாரிக்க வேண்டும். அதன் பிறகு இரண்டு படிகளையும் தொடர்ந்து நான்கு படிகளுக்கு மண்ணை இழுக்க வேண்டும். இரண்டு முதல் நான்கு படிகள் மண்ணை எடுத்து மரத்தலான துண்டுடன் மேலிருந்து கீழாக இழுக்கவும். நன்றாக கலந்து அந்த குழியை எடுக்க வேண்டும். அப்படி வந்த மண்ணை சாக்கு மூட்டையில் போட்டு முன்பு செய்தது போல் மண் மாதிரியை எடுக்க வேண்டும். இரண்டு மண் மாதிரிகள் பரிசோதிக்கப்பட உள்ளன. இதன் மூலம் இரண்டு படிகள் வரை மண் எப்படி இருக்கும் என்பதை அறிவோம். எப்படி இரண்டு முதல் நான்கு படிகள் இப்படி செய்வதன் மூலம் நமது மண்ணில் உள்ள குறைபாடுகளை நாம் எந்த பயிரை வளர்க்க விரும்புகிறோமோ அதை தெரிந்து கொள்ளலாம். இந்த மண் அதற்கு ஏற்றதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள முடியும். மண் மாதிரியை எடுக்க மேல் மண்ணை மட்டும் எடுக்க முடியாது. மண்ணை அவ்வாறு சோதிக்கவும் முடியாது. மண் மாதிரியை எடுக்க நான் காட்டிய முறையை பின்பற்ற வேண்டும். நமது மண்ணில் எந்தெந்த சத்துக்கள் உள்ளன, எவ்வளவு சதவீதம் உள்ளன என்பதை தெரிந்து கொள்ளலாம். எனவே ஒவ்வொரு விவசாயியும் இதே முறையில் மண் மாதிரிகளை எடுத்து ஆர் எம் கிசான் மையத்தில் கொடுக்க வேண்டும். உங்கள் பண்ணை எந்த பயிர்களுக்கு போதுமானது என்று அங்கேயே சொல்லப்படும். மண்ணில் எந்த தனிமங்கள் குறைவாக உள்ளன, எந்த உரம் அதற்கு கொடுக்க வேண்டும், எந்த முறையை கடைபிடிக்க வேண்டும் என்பதையும் நாம் முடிவு செய்யலாம். இதெல்லாம் சொல்லப்படும். ஒவ்வொரு விவசாயியும் தனது மண் மாதிரியை ஆர் எம் கிசான் மையத்திற்கு கொண்டு வந்து hydrogen, nitrogen, phosphorus, potassium, calcium, magnesium, sulphur, துத்தநாகம், போரான், கார்பன், மாங்கனீஸ், இரும்பு போன்ற அனைத்து தனிமங்களையும் மிக குறைந்த விலையில் பெறுவார்கள். சதவீதம் என்னவென்றால் குறைபாடுகளை நாம் ஈடு செய்ய முடியும். வேறு எந்த நிறுவனமும் ஹைட்ரஜன் மற்றும் கார்பனின் சதவீதத்தை சோதனை மாதிரியில் வழங்குவதில்லை. ஆனால் ஆர் எம் கிசான் மையம் கார்பனின் அளவு தெரியும். அதனுடன் மண்ணில் பிஹெச் அளவு, அதாவது பிஹெச் எவ்வளவு உள்ளது என்பதையும் நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்வீர்கள். தண்ணீர் மாதிரியை எடுத்தால் தண்ணீரில் உள்ள பிஹெச் மற்றும் இசி அளவு பொருத்தமானதா இல்லையா என்பதும் தெரியும். தண்ணீர் பண்ணைக்கு சாதகமா இல்லையா என்பதும் தெரிய வரும். மிக குறைந்த செலவில் கூட மண் மாதிரிகளை பரிசோதித்து தண்ணீர் பரிசோதனைகளை செய்து கொள்ளலாம் நான் நம்புகிறேன். பொதுவாக காய்கறிகளை பயிர்களையும் நடும்போது அவற்றின் வேரமைப்பு மிகவும் ஆழமாக செல்லாது. அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸை பார்த்த பிறகு ஒவ்வொரு விவசாயியும் சரியான செய்தியை எடுத்து மற்ற விவசாயிகளுக்கு இந்த செய்தியை தெரிவிப்பார்கள் என்று நம்புகிறேன். நன்றி.